ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. இது வந்து ஒரு லேடிஸ்க்கான ஒரு இம்பார்ட்டன்ட் பிரச்சனைங்க. அதாவது நிறைய பேருக்கு பீரியட்ஸ் வரதில்ல. அதாவது சரியாக இப்போ புதுசாக ஏஜ் அட்டன் பண்ண குழந்தையா இருக்கட்டும், அவங்களுக்கு கொஞ்ச நாள் வராமல் இருக்கும். அது போக இப்போ சில பேர்த்துக்கெலாம் வந்து அந்த ஃபைப்ராய்டு கட்டி மாதிரி இருந்தாலோ அல்லது நீர்க்கட்டிகள் கர்ப்பப்பையில் யூட்ரஸில் இருந்தாலோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. இப்போ யாரை பார்த்தாலுமே எனக்கு பீரியட்ஸ் சரியாக வர்றது கிடையாது, 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, 3 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, வந்தாலும் ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம வீட்டிலேருந்தே வைத்தியம் பார்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து மெடிசன் யூஸ் பண்ணிட்டோம்னா அது கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்டு கொடுக்குங்க. அதுக்காக தான் வந்து நம்ம கூடுமான வரைக்கும் ரொம்ப முடியாத பட்சத்தில் வந்து நம்ம சிவியர் ஆயிடுச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை கொஞ்சம் அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ஆகுதுன்னா நம்ம அதுக்கு ரெமெடி வீட்டிலேருந்தே கொஞ்சம் பார்த்துக்கலாங்க. அதுக்காக தான் இது போடுறோம். நான் 2 குறிப்பு சொல்கிறேங்க. உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து கத்தாழை, அதை சோத்து கத்தாழைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சோத்து கத்தாழை இருந்துச்சுன்னா அதை வந்து மேலே இருக்க அந்த பச்சை கலர் தோலை எல்லாத்தையும் சீவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அதில் இருக்கிற அந்த ஜெல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. 7-8 டைம் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, ஒரு காலையில் வெறும் வயிற்றுல இதை வந்து மோரிலேயோ அல்லது உங்களுக்கு சாதாரண தண்ணியிலையோ நீங்கள் இதை குடிச்சிட்டே வரும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து சீக்கிரமாக வந்து பீரியட்ஸ் வரும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 6 மாதம் 7 மாதம்லாம் பீரியட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போகுது பார்த்தீங்களா, அவங்களாம் இதை எடுத்துக்க கூடாதுங்க. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு மாதிரி பிரச்சனை வரும். உங்களுக்கு எடுத்து பாருங்கள், இதில் ஏதாவது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வர மாதிரி இல்லை நிறைய பீரியட்ஸ் போகிற மாதிரி இருந்தால் இதை அவாய்ட் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப ஈஸியானது ஒன்று சொல்கிறாங்க, சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பெருஞ்சீரகத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுருங்க. தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை ஊற வச்சுட்டு காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா வெறும் வயிற்றுல அதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் கழித்து வர பீரியட்ஸாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஒரு 1 வீக்கில் நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. அது போக பெருஞ்சீரகம் வந்து நமக்கு பீரியட்ஸ் டைமில் வர்றப்ப வயிற்று வலி இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து சில பேர்த்துக்கெலாம் கட்டி கட்டியாக போகுது, நிறைய போகுது பீரியட்ஸு அப்படின்னு சொல்கிறவங்களாம் இதை ட்ரை பண்ணலாங்க. இது வந்து ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் வந்து இதை நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது வந்து கூலிங்காகவும் இருக்கும், ஓரளவுக்கு நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. எதுவுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்டே போய் கன்சல்ட் பண்ணி அவங்க கொடுக்குற டேப்லெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற அதாவது வீட்டில் இருக்க பொருளை வச்சு கொஞ்சம் நம்ம சரி பண்ணி பார்த்துக்கிட்டோம், ரெமடியை வச்சு ரெமெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா ஓகே. அப்படி இல்லை எங்களுக்கு அது மாதிரி ஆகலை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்டே போய்க்கலாம். இது ரெண்டுமே வந்து சக்ஸஸ் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.